Mandate அப்படிங்கிறது வங்கி சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்ஸ்ல நீங்க நிறைய வந்து உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில பார்த்திருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு பேமெண்ட்டை நீங்க ஸ்கெடியூல் பண்ணி வைக்கிறீங்க, அதை மாசம் மாசம் இல்லைன்னா வார வாரம் ஏதாவது ஒரு ஃப்ரீக்வன்சில அந்த பேமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை தான் வந்து மேண்டேட்னு சொல்லுவாங்க. இதை வந்து நார்மல் மேண்டேட்டாவும் இருக்கலாம், இ மேண்டேட்டாவும் இருக்கலாம். அதாவது வெப்சைட்ஸ் மூலியமாகவும் நம்ம இந்த மேண்டேட்டை செட் பண்ணலாம். ஸோ யூஸ்வலாக அந்த மேண்டேட்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் பேமெண்ட்ஸ்க்கு, இல்லை ஏதாவது ஒரு பெரிய பில் பேமெண்ட் மாசம் மாசம் கட்ட வேண்டியது, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கட்ட வேண்டியது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு அதை நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா அந்த பேமெண்ட்டை நம்ம செட் பண்ணி வைப்போம். இதுதான் வந்து மேண்டேட்னு சொல்றது. ஸோ இந்த மேண்டேட்ல புதுசா ஒரு ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த rule March first twenty twenty ஃபைவ்ல இருந்து அமலுக்கு வருது. அந்த ரூல் என்ன அப்படின்னா UPI one time mandate. அதாவது Insurance Regulatory and Development Authority of India, I R D A I அப்படின்னு சொல்லப்படுற அவங்க வந்து இந்த ரூலை அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸ் நீங்க பே பண்ணணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் மணியை யூபிஐ மூலியமா பே பண்றதுக்கு இந்த மேண்டேட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இனிமேட்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் பெனிஃபிஷியலான ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ யூபிஐ மூலியமா நீங்க வந்து உங்களுடைய இன்சூரன்ஸ் மணியை பே பண்றீங்கன்னு வச்சுக்குவோம். அதோட frequency every year yearly once அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணிக்குவோம். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய யூபிஐல இந்த மேண்டேட்டை நீங்க ப்ரொவைட் பண்ணலாம். இந்த மேண்டேட் நீங்க ப்ரொவைட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது செட் பண்ணும்போது, இனிஷியேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபோர்டீன் டேஸ்க்கு உங்களுடைய Insurance premium மணி இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளவு அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் வந்து யூபிஐல லாக் ஆயிடும். இது லாக் அப்படின்னா என்ன? ஸோ ஒரு குறிப்பிட்ட தேதியில இவ்வளோ தொகை வந்து நான் இன்சூரன்ஸ்க்கு பே பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அந்த அமௌண்ட்டை நான் UPI Mandate மூலியமா லாக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி லாக் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட தொகை வந்து நம்மளால செலவு பண்ண முடியாத அளவுக்கு லாக் ஆகி அந்த யூபிஐல வெயிட் பண்ணிட்டு இருக்கும். ஸோ அந்த டிரான்சாக்ஷன் வந்து எப்போ கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னா, உங்களுடைய இன்சூரன்ஸ் ப்ரொவைடர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுடைய ப்ரீமியமை ரிசீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த UPI Mandate முடிஞ்சிடும். அதாவது சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும், அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடும். பட் இந்த ஃபோர்டீன் டேஸ்க்கு அந்த மணி வந்து அவங்க ரிசீவ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இதனால என்ன யூஸ் அப்படின்னா, சப்போஸ் நீங்க இன்சூரன்ஸ் பேமெண்ட்க்கு இவ்வளவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு வேற ஒரு செலவு வந்துருது, இல்ல வேற ஒரு யூபிஐ டிரான்சாக்ஷன் நீங்க பண்ணிடுறீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் பேமெண்ட் மணியும் சேர்ந்து கரைஞ்சு போயிடும் இல்லையா, நம்ம செலவு பண்ணிடுவோம். அப்படி செலவு பண்ணாம வேற எதுக்குமே செலவு பண்ணாம அந்த மணியை கரெக்டா அதுக்குன்னு சொல்லி ஒதுக்கி வெயிட் பண்ண வைக்கிறது. அதாவது Insurance premium கட்டியே முடிக்காட்டியும் கூட அந்த பணம் ஃபோர்டீன் டேஸுக்கு உங்களுடைய யூபிஐல அது வெயிட்டிங்ல ஹோல்ட்ல இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க வந்து அதை வேற எந்த காரணங்களுக்காகவும் செலவு பண்ண முடியாது. அவங்க அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ற வரைக்கும் அந்த அமௌண்ட் வந்து ஹோல்ட்ல இருக்கும். இந்த ஹோல்டு பீரியட் வந்து மேக்ஸிமம் ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். இந்த ஃபோர்டீன் டேஸ்க்குள்ள ஃபோர்டீன் டேஸ் தாண்டியும் அவங்க வந்து அதை ரிசீவ் பண்ணல அப்படின்னா அந்த மணி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க ரிசீவ் பண்ணல, அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகலைன்னா ரிவர்ட் ஆகி உங்களுடைய யூபிஐக்கு அந்த மணி வந்து வந்துடும், அது எங்கேயும் போகாது. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, பேமெண்ட்ஸ், இன்சூரன்ஸ் பேமெண்ட்ஸ் வந்து ஸ்கிப் ஆகி நம்ம மறந்தோ இல்லை வேற செலவுகள் வந்தோ ஸ்கிப் ஆயிருது இல்லையா, அதை ஸ்கிப் ஆக்காம நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த மேண்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த feature March first twenty twenty ஃபைவ்ல இருந்து அமலுக்கு வருது. அண்ட் இன்சூரன்ஸ் பேமெண்ட்ஸ் வந்து நீங்க ரொம்ப சீரியஸா கன்சிடர் பண்ற பர்சன் அப்படின்னா அதை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் தான்.